அபி வாங்க.
ஆ சொல்லுங்க அத்தை.
எங்கம்மா ரெண்டாவது குழந்தையே வரப்போது, இன்னும் உனக்கு போட வேண்டிய பேலன்ஸ் நகையே போடாதுக்குறாங்க உங்க வீட்டுல.
அத்தை, இப்போதானே அத்தை பாப்பாவுக்கு காது குத்து வந்துச்சுன்னு நகையெல்லாம் வந்து அவளுக்கு செஞ்சாங்க. உடனே அதான் அத்தை எனக்கு போட முடியல.
பாப்பாவுக்கு செய்ய வேண்டிய கடமையை வந்து அவங்க செஞ்சாங்க, உனக்கு செய்ய வேண்டியது எங்க? இன்னும் 3 பவுன் பேலன்ஸ் இருக்குது. இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள உங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லி போட சொல்லு. அப்படி இல்லைன்னா நீ நடைய கட்டிக்கிட்டே இரு. சொல்லுமா மீனாட்சி.
ஆ அம்மா.
ஏம்மா அழுதுகினே பேசுற?
அம்மா, என்னை இங்க ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்கம்மா.
ஏன் உன்னை எதுக்கு கொடுமைப்படுத்துறாங்க?
என்கிட்ட நகை கேட்டு ரொம்ப இங்க என்ன கொடுமைப்படுத்துறாங்கம்மா.
ஏம்மா நான் உனக்கும் அதிகமா தான் பண்ணேன், பாப்பாக்கும் வந்து இப்பதான் நம்ம 5 பவுன் நகை போட்டு வந்தேன்.
அவங்களுக்கு 5 பவுனு பத்தலையாம்மா, இன்னும் 2 நாள்லயே இன்னும் 5 பவுனு போடுங்க, அப்படி இல்லைன்னா நீ ஒழுங்கா உங்க அம்மா வீட்டுக்கு போகணும்னு சொல்லி என்னை இங்க ரொம்ப டார்ச்சர் பண்றாங்கம்மா.
என்னம்மா சொல்ற மீனாட்சி, இன்னும் 2 நாள்ல எப்படிம்மா 5 பவுன் போட முடியும்? சரி இருமா, நான் உங்க மாமியார் கிட்ட பேசுறேன். நம்ம செய்யற பாவம் நம்ம பிள்ளைங்களுக்கே திருப்பி நடக்குது.